இது பட்டை காளான், விசிறி காளான்னு சொல்லுவோம். இது நீள நீளமாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி மிக்சியில் அரைச்சி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கணும். குக்கரில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு, பெருஞ்சீரகம் போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கின பின்னாடி கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை, மஞ்சத்தூள் போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கி அரைச்சி வச்ச சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி அதையும் நல்லா எண்ணெயில் வணக்கி மிளகாத்தூள், மல்லித்தூள், ஒரு தக்காளி பழம், பெரிய தக்காளி பழம் வந்து ஒன்று போட்டு அதையும் நல்லா எண்ணெயில் வணக்கி கட் பண்ணி வச்ச காளான் போட்டு அதையும் நல்லா எண்ணெயில் வணக்கணும். தேவையான உப்பு போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கி சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, எந்த மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எல்லாமே நான் போட்டுக்கிறேன். போட்டு குக்கரில் நல்லா அளவாக தண்ணி வச்சு ஒரு 2-3 விசில் விட்டு வேக வச்சோம்னா சுவையான காளான் கிரேவி. இது சாதத்துக்கு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். காளானே தண்ணி விடும், அதிக தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். கொஞ்சம் வேகறதுக்கு லேட் ஆகும். ஒரு 3-4 விசில் விடணும் இந்த காளானுக்கு.